கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக வலுவாக இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் நுழைய போகிறாருங்க. ஐந்தாம் இடத்தில் புதன் பகவான் தற்போது நுழையக்கூடிய வேளையில் அவரை தொடர்ந்து செவ்வாய் அங்கு உச்சபலம் பெறுகிறார், சூரியன் நுழைகிறார், சுக்கிரன் நுழைகிறார். அதோடு மட்டுமல்லாது தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் தை அமாவாசை தினமான 18ஆம் தேதி அன்று மிக வலுவாக சூரியனுடன் சந்திரனும் இணைகிறாருங்க. அந்த வேளையில் 5 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்த போகின்றன. அந்த 5 கிரகநிலைகளும் லாபஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை வலுவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான மாற்றம் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசியின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பகவான் கர்மாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஐந்தில் அமர்ந்து லாபத்தை பார்ப்பதால் உங்களுடைய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வேளையில் நிறைவேறும். வீடு கட்டுதல் அல்லது தொழில் துவங்குதல் என பல காரணங்களுக்காக வங்கியில் பணம் தேவைக்காக கடனோ அல்லது மானியத்திற்காக விண்ணப்பித்து காத்து கொண்டிருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த தொகை உடனடியாக கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கிற மகிழ்ச்சி நிறைந்த சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பத்திரப்பதிவு உள்ளிட்ட பல சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நல்ல தீர்வு கிடைக்கும். தந்தை வெளி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் மனக்கசப்புகள் விலகி பல நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய தருணமாகவும் சுய தொழில் துவங்குதல், புதிய யுக்திகளை மேற்கொண்டு உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகருதல் போன்ற அனைத்துமே கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமைவதோடு தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களது வீடு தேடி பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக வரும். கேட்ட இடத்தில் சலுகைகளை பெறுவதோடு தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் வளர்ச்சிக்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகுவதோடு மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி நல்ல லாபம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து கன்னிராசிக்காரர்கள் உறுதியாகவே அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகி இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு.